அடுத்ததாக we round up.
காதல் உறவுக்கு பெற்றோர் சம்மதிக்காததால் காதலர்கள் இருவர் ரம்பொட நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழே குதித்து காயமடைந்த நிலையில் கம்பளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக புசல்லாவ போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
புசல்லாவை ரொட்சில்ட் வத்தையைச் சேர்ந்த இளைஞரும் பெர்டாசி மேமலை பகுதியைச் சேர்ந்த யுவதியுமே நீர்வீழ்ச்சியிலிருந்து குதித்துள்ளனர். 17 வயது நிரம்பிய இவர்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட காதல் உறவுக்கு யுவதியின் வீட்டார் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது நீர்வீழ்ச்சியிலிருந்து கீழே குதித்த இளைஞன் காயங்களுடன் அருவியிலிருந்து மேலே வந்து நடந்த சம்பவத்தை அப்பகுதி மக்களிடம் கூறியுள்ளார். இதனையடுத்து அப்பகுதி மக்கள் பலத்த காயமடைந்த இருவரையும் மீட்டு கம்பளை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். மேலதிக விசாரணைகளை புசல்லாவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே நாளில் சென்னைக்கும் கொழும்புக்கும் இடையில் சேவையில் ஈடுபட்ட 4 விமான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானத்தில் பயணிக்க போதிய பயணிகள் இல்லாத காரணத்தினாலேயே விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உலகில் உள்ள தலை சிறந்த பல்கலைக்கழகங்களின் வகைப்பாட்டின்படி கொழும்பு பல்கலைக்கழகம் 2024ஆம் ஆண்டில் 951வது இடத்தை பெற்றுள்ளது. உலகின் தலை சிறந்த 1000 பல்கலைக்கழகங்களுக்குள் கொழும்பு பல்கலைக்கழகம் இடம் பிடித்திருப்பது இதுவே முதல் முறை என துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் HD Karunaratne தெரிவித்தார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் பதவி பிரமாண நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொள்ள உள்ளார். நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்பு விழாவில் பங்கேற்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் சிறுவர் நிகழ்ச்சியின் தயாரிப்பாளராக பணியாற்றிய ஊடகவியலாளர் இந்துநீல் ஜெயவர்தன முகத்துவாரம் கடற்கரை பகுதியில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பிலியந்தலை பிரதேசத்தில் வசிக்கும் இவர் 2 நாட்களாக தனது வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்த நிலையில் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஒரே வாரத்தில் யானை தாக்குதலுக்கு இலக்காகி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் யானை பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வை பெற்றுத்தர அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய ராஜகிரிய ரோயல் பார்க் கொலை சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஜூட் சமந்த ஜெயமாவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பொது மன்னிப்பு வழங்கியது அரசியலமைப்புக்கு எதிரானது என உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதன்படி குறித்த குற்றவாளிகளை விடுவித்து முன்னாள் ஜனாதிபதி வழங்கிய ஜனாதிபதி மன்னிப்பு செல்லுபடியற்றது என நீதிமன்றத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ராஜகிரிய பிரதேசத்தில் அமைந்துள்ள ரோயல் பார்க் தொடர்மாடி வீடமைப்பு தொகுதியில் கடந்த 2005ஆம் ஆண்டு ஜூன் 20ஆம் திகதி 19 வயதான இவோன் ஜான்சன் என்ற வெளிநாட்டு யுவதி கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் தாக்கப்பட்டு கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் செயற்கைக்கோள் அடிப்படையிலான இணைய சேவைகளை வழங்குவதற்கு ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு TRCSL அனுமதி வழங்கியுள்ளதாக தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஏரத் தெரிவித்துள்ளார். உரிய வகையில் பொதுமக்கள் கருத்தறியப்பட்டதன் பின்னரே இந்த அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் நாளை வெளியிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சில அத்தியாவசிய பொருட்களின் விலையை குறைக்க லங்கா சதோச நிறுவனம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி உருளைக்கிழங்கு 75 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 350 ரூபாவிற்கும், கோதுமை மா 5 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 190 ரூபாவிற்கும், வெள்ளை கௌப்பி 110 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 990 ரூபாவிற்கும், சிவப்பு கௌப்பி 45 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 950 ரூபாவிற்கும் விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.